ஐயா, உங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது எல்லாம் சொன்னபடி நடக்குதுன்னு புரியுது.
<laughs>
ஆனா யாருக்கும் இல்லாத அக்கறை ஆவுடை அப்பன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு மட்டும் இருக்குதே, அது ஏன்யா?
யார் சொன்னது ஆவுடையப்பன் குடும்பத்தை காப்பாற்ற அக்கறை காட்டுகிறேன் என்று? என் மூதாதையர் காலம் காலமாக செய்ய நினைத்ததை செய்ய நினைத்து முடிக்காமல் போனதை இந்த காலன் செய்து முடிக்கப் போகிறேன்.
ஐயா, உங்களால முடியாத விஷயம்னு ஒன்று இருக்கா ஐயா?
<laughs> அப்படி எதுவும் இருக்கக்கூடாது என்றுதான் இன்று வரை போராடிக் கொண்டிருக்கிறேன். அந்த போராட்டம் முடிவிற்கு வரும் நாள் வந்துவிட்டது.
ஐயா, அப்படி என்னய்யா உங்களால முடியாத காரியம் இருக்கு?
அண்ட சராசரமும் தீய சக்திக்கு கட்டுப்பட வேண்டும். அகிலம் இந்த காலனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். இந்த காலனுக்கு அழிவே இருக்கக்கூடாது.
இது சாத்தியமாயா?
<laughs> அசுர குலம் பற்றி கேள்விப்பட்டதில்லையா கொச்சாயி? அசுர குலத்துடைய அழிக்க முடியாத சக்தியாக எத்தனை பேரை சொல்ல வேண்டும்? அதே போல்தான் நானும் அசுர குலத்திற்கு பெருமை சேர்க்கப் போகிறேன். என் கமண்டலக்காளிக்கு செய்ய போகும் யாகத்தை சிறப்பாக செய்ய வேண்டும். என் யாகத்தை மெச்சி இந்த அடிமைக்கு சாகாவரம் அளிக்க வேண்டும். அகிலத்தையும் அடக்கியாளும் சக்தியை தர வேண்டும். அந்த சக்தியை வைத்தே அண்ட சராசரத்தையும் அடக்கி ஆள்வேன். அதற்கு நான் பயன்படுத்தும் துருப்புச் சீட்டு தான் இந்த ஜமீன் பரம்பரை. நான் நினைத்தது போலவே அந்த ஆவுடையப்பன் நான் தேடும் ஜாதகக்காரியை சந்தித்து விட்டான். இனி நடக்க வேண்டியது தானாக நடக்கும். ஜெய் கமண்டலக்காளி.